வணக்கம் இது எஸ்எம்எஸ் இந்து மேட்ரிமோனி இன்னைக்கு நாம பார்க்க போகிற வரன் சாலியர் கேஸை சேர்ந்தவங்க இவங்க பெயர் டி தான்மூர்த்தி இவங்க ப்ரொஃபைல் ஐடி கொடுத்துருக்கோம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஒன்றில் பிறந்திருக்காங்க ரிஷபராசி மிருகசிரிடம் நட்சத்திரம் இவங்க ஐடிஐ படிச்சிருக்காங்க நாகர்கோவிலில் கன்ஸ்ட்ரக்ஷன் ஒர்க் பண்ணுறாங்க மாதம் முப்பதாயிரம் சம்பளம் வாங்குகிறாங்க சொந்த ஊர் இவங்களுக்கு நாகர்கோவில் இவங்களுக்கு நாகர்கோவிலில் சொந்த வீடு உண்டு இவங்களோட எதிர்பார்ப்பு பொண்ணு குறைவான படிப்பாக இருந்தாலும் ஓகே ஐந்து வயது வித்தியாசத்தில் எனி பிளேஸ் ஓகேன்னு சொல்கிறாங்க இவங்களுக்கு எனி கேஸ்ட் ஓகே இவங்களுக்கு முதல் திருமணம் இரண்டாவது திருமணம் குழந்தை இல்லாத வரன் ஓகேன்னு சொல்கிறாங்க இவங்களுக்கு பொருத்தமான வரன் இருந்தால் தொடர்பு கொள்வதற்கு இவங்க காண்டாக்ட் நம்பர் கொடுத்துருக்கோம் அந்த நம்பருக்கு நீங்கள் காண்டாக்ட் பண்ணுங்கள் செவன் த்ரீ செவன் த்ரீ ஃபைவ் நைன் ஃபோர் ஃபைவ் டூ ஒன் நன்றி உங்கள் வாழ்க்கை துணையை எளிதாக தேட எஸ்எம்எஸ் இந்து மேட்ரிமோனி மேலும் விவரங்களுக்கு நைன் சிக்ஸ் ஜீரோ ஜீரோ ஒன் ஒன் ஃபோர் ஃபோர் டூ எயிட் அணுகவும் டபிள்யூ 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 டாட் எஸ்எம்எஸ் இந்து மேட்ரிமணி டாட் காம்